கிரண் மது கிட்ட எனக்கு ஒரு டவுட் மேடம், கம்யூனிகேஷன்ல முக்கியமானதே ரிலேஷன்ஷிப் தானே, அப்ப நம்ம எம்ப்ளாயிஸ் கூட க்ளோஸாக தானே இருக்கணும்னு கேட்க, இந்த கேள்விக்கு நான் அப்புறமா பதில் சொல்றேன்னு மதுமிதா சொல்றாங்க. அப்புறமா மதுமிதா கிளாஸ் எடுத்து முடிச்சுட்டு இன்னைக்கு இது போதும், நாளைக்கு பார்க்கலாம்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. எல்லா ஸ்டாஃப்ஸும் போனதுக்கு அப்புறமா கிரண் மதுன்னு சொல்லி கூப்பிடுறாங்க. என் பேர் சொல்லி கூப்பிடுற வேலையெல்லாம் வச்சுக்காத, நான் உன்னுடைய பாஸ், அதை உன்னோட மனசுல வச்சுட்டு பேசு, இல்லைன்னா உன் சீட்டை கிழிச்சு வெளியே அனுப்பிடுவேன்னு சொல்லிட்டு கோவமா போறாங்க. மது கௌதமுடைய ரூமுக்கு வராங்க. இன்னைக்கு கிளாஸ் எப்படி இருந்தது மதுமிதான் கௌதம் கேட்க, ரொம்பவே நல்லா இருந்துச்சுது, ஆனா நான் கிளாஸ் எப்படி எடுத்தேன்னு நீங்க உங்க ஸ்டாஃப் கிட்ட தான் கேட்கணும்னு மதுமிதா சொல்றாங்க. அவங்க கிட்ட கேட்கறதுக்கு என்ன இருக்குது, நான் தான் நேர்லயே பார்த்துட்டேனே, நான் நினைச்சதை விட நீங்க சூப்பராகவே கிளாஸ் எடுத்தீங்கன்னு கௌதம் சொல்றாரு. அப்புறமா ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துட்டு இருக்காங்க. அந்த நேரம் சந்தோஷ் உள்ள வராரு. ஐயோ சாரி, தப்பான டைமிங்ல உள்ள வந்துட்டேன்னு நினைக்கிறேன்னு சொல்றாரு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நாங்க சும்மா தான் இருக்கிறோம்னு கௌதம் சொல்றாரு. சந்தோஷ் கௌதம கிண்டல் பண்ணி பேசுறாரு. நீ இங்க இருந்தா இப்படிதான் பேசுவ, நீ கிளம்புன்னு கௌதம் சொல்றாரு. நீ சொன்னா நான் கிளம்பணுமா, நான் அந்த கம்பெனியுடைய CEO, எங்கேயும் போக மாட்டேன்னு சொல்ல, அப்ப நாங்க கிளம்புறோன்னு மதுமிதாவும் கௌதமும் ஜோடியா கிளம்புறாங்க. இதை பார்த்த கிரணுக்கும் அபிஷேக்கும் வயிறு எரியுது. அபிஷேக் பார்ட்டிங்கிற பேர்ல கிரணை கூட்டிட்டு போய் அவருக்கு ட்ரிங்க்ஸ் ஊத்தி கொடுத்து அவர் வாயாலே அவருக்கும் மதுமிதாக்கும் என்ன ரிலேஷன்ஷிப்புங்கிறத தெரிஞ்சுக்கிறாரு. என்னோட பணத்தாசையால தான் நான் அவளை மிஸ் பண்ணிட்டேன்னு கிரண் சொல்ல, எனக்கு என்னவோ அண்ணி இன்னும் உங்களை தான் விரும்புறாங்கன்னு தோணுதுன்னு அபிஷேக் சொல்றாரு. நீங்க என்ன சொல்றீங்கன்னு கிரண் கேட்க, உங்களுக்கு இந்த வேலை எப்படி கிடைச்சதுன்னு நினைக்கிறீங்க, அண்ணியுடைய ரெக்கமெண்டேஷன்ல தான் உங்களுக்கு கிடைச்சிருக்குன்னு அபிஷேக் ஏத்தி விடுறாரு. என் மேல இவ்வளோ லவ்வை வச்சுக்கிட்டு தான் நீ என்கிட்ட கோவமா இருக்கிறது மாதிரி நடிக்கிறியா மதுன்னு கிரண் அபிஷேக் சொன்னதை நம்பிட்டு புலம்புறாரு. குடிச்சிட்டு வந்த கிரண் கிட்ட ஸ்ருதி கோவப்படுறாங்க. அடுத்த சீன்ல மது வழக்கம் போல டைரி எழுதுறாங்க. இதை பார்த்த கௌதம், என்னைக்காவது ஒரு நாள் இந்த டைரியை நான் எடுத்து படிக்க தான் போறேன்னு சொல்றாரு. பார்க்க டீசெண்டா இருந்துட்டு உங்களுக்கு எதுக்கு இந்த ஆசைன்னு மதுமிதா கேட்குறாங்க. நீங்க இப்படி எழுத எழுத எனக்கு அதை படிக்கணுங்கிற ஆர்வம் அதிகமாயிட்டே இருக்குதுன்னு கௌதம் சொல்றாரு. அபிஷேக் லக்கி கிட்ட அவரோட பிளானை பத்தி சொல்றாரு. நான் கிரண் எழுதுனது மாதிரி மதுமிதாக்கு ஒரு லவ் லெட்டர் எழுதி அது கௌதம் கண்ணில் படுறது மாதிரி அவன் ரூம்ல கொண்டு போய் வைக்க போறேன்னு சொல்லிட்டு போறாரு. கௌதம் படுத்து கிடந்து மதுமிதாவே பார்த்துட்டு இருக்காரு. இப்படி என்னையே பார்த்துட்டு இருந்தா எப்படி, நீங்க சீக்கிரமா தூங்கினாதானே உங்க கொரட்டை சத்தம் கேட்டு நானும் தூங்க முடியும்னு மதுமிதா சொல்றாங்க. அதை கேட்ட கௌதம் சிரிக்கிறாரு. அபிஷேக் லெட்டர் எழுதி அந்த லெட்டர் எடுத்துட்டு கௌதம் ரூமுக்கு வர இந்த ப்ரோமோ முடியுது.